Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. போன பகுதியில பார்த்த அந்த திரௌபதியோட சரித்திரம் அதோட கண்டினியூஷன் தான் அது. அது இன்னும் முழுசா முடியல. போன தடவையே சுவாமி ஷேர் பண்ண விஷயங்கள் என்னன்னா, முக்கியமா திரௌபதி ஒரு தேவதா அம்சம் அப்படின்னு சொல்லிட்டோம். பாரதி, சரஸ்வதி, வாயு எப்படி பிரம்மாவாரர், இந்த விஷயங்கள், அந்த வாயு பத்னி எப்படி சரஸ்வதி, பாரதி எப்படி சரஸ்வதி ஆறா, திரௌபதிக்கும் அதுக்கு உண்டான சம்பந்தம் என்னங்கிறத பத்தி சொன்னார். அதோட மட்டும் இல்லாம அந்த தேவதா மூர்த்தி, மூலமூர்த்தி, அவதார மூர்த்தின்னு ரெண்டு விஷயத்த சொல்லி, இதுல மூலமூர்த்திக்கு இருக்கிற அவதார மூர்த்தியில யார் யாருக்கெல்லாம் இருக்கும், யார் யாருக்கெல்லாம் இருக்காது, யார் யாருக்கெல்லாம் அந்த மனுஷத்துவம்ங்கிறது இருக்கும், ஸ்மரிச்சா எப்போ அந்த பவர்ல பாதி கிடைக்கும் இத்தியாதி விஷயங்கள் எல்லாம் சொன்னார். திரௌபதி அயோனிஜா அப்படிங்கிற விஷயத்த முக்கியமா எடுத்து சொல்லி, திரௌபதியை பத்தி எல்லா விஷயங்களையும் சொல்லி, திரௌபதி எப்படி மனுஷ அன்னத்தை சாப்பிட வேண்டியது வந்தது, அவளுக்கு எப்படி அந்த 99% தேவதாம்சம் இருந்தாலும் அந்த 1% மனுஷத்துவம் அவளுக்கு எப்படி வந்தது இத்தியாதி விஷயங்களையும் சொல்லி, அதுக்கப்புறம் திரௌபதியோட சரீரம் வந்து கேவல பார்த்திவ பிராதான்யமான சரீரம் மட்டும் கிடையாது. அது வந்து நம்மளுடைய மனுஷ சரீரம் பூரா பார்த்தாக்கா அந்த பிருத்திவி தத்துவம்னு சொல்லக்கூடியதான அது நிறைஞ்சி இருக்கும். அப்ப தேவதைகளுக்கு அந்த தேஜோமயமான அந்த சரீரம்ங்கிறது இருக்கும். அது திரௌபதிக்கு எந்த அளவுக்கு இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் சுவாமி எக்ஸ்பிளைன் பண்ணின்னு வந்தார். அதோட ஒரு கண்டினியூஷனா இந்த பார்ட் இருக்க போறது. திருப்பி நமஸ்காரம் சுவாமி, இன்ட்ரோடக்ஷன் தேவையில்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த திரௌபதியை பத்தின மிச்சம் இருக்கக்கூடிய விஷயங்கள், திரௌபதி யாரு, அவளுடைய பூர்வம் என்ன, அவளுக்குன்னு இப்போ சாபம் இருந்ததுன்னு சொல்றா, வரம் இருந்ததுன்னு சொல்றா, இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். அந்த கதாபாகத்துக்கு போறதுக்கு முன்னாடி திரௌபதி தேவியோட மூல ரூபத்துல நமக்காக நம்ம ஜீவர்களுக்கெல்லாம் என்ன அனுகிரகம் பண்றா அப்படின்னு சின்னதா தெரிஞ்சுட்டு அப்ப கதாபாகத்துக்கு போகலாம். மூல ரூபத்துல திரௌபதி, அதாவது பாரதி தேவியோட சாமர்த்தியம் என்ன அப்படின்னா, ராகவேந்திர சுவாமி வந்து பிராத்த சங்கல்ப கத்தியம் அப்படின்னு ஒரு கத்தியத்தை எழுதியிருக்கார். காலையில எந்திரிச்ச உடனே இந்த விஷயங்கள்லாம் ஸ்மரிச்சுண்டு நம்ம எந்திரிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு பிராத்த சங்கல்ப கத்தியம் அப்படின்னு எழுதியிருக்கார். அதுல முக்கியமா வாயுவுடைய மகிமையை சொல்றார். என்ன வாயுவோட மகிமை என்ன? அதான் வாயுனா பாரதியோட பதி, பாரதியோட கணவனா இருக்கக்கூடிய வாயு மகிமை என்ன அப்படின்னா, ரமா வத்திரிக்த பூர்வ பிரசித்த வத்திரிக்த அனந்த வேத பிரதிபாத்திய முக்கியதம அப்படின்ட்டு அந்த சப்தத்தை யூஸ் பண்றார். அதாவது ரமானா லக்ஷ்மி தேவி. இப்ப லக்ஷ்மி, ஸ்ரீ, பத்மாலயா இந்த மாதிரி சப்தங்கள்லாம் லக்ஷ்மி தேவியை குறிக்கக்கூடிய சப்தங்கள்.
அந்த மாதிரி வேதத்துல அம்பிரணி சுக்தம், ஸ்ரீ சுக்தம்ன்ற மாதிரி வேத மந்திரங்கள்லாம் உண்டு. இதெல்லாம் லக்ஷ்மி தேவியை சொல்லக்கூடிய மந்திரங்கள். இந்த மந்திரங்களை தவிர்த்து அப்புறம் வந்து பூர்வ பிரசித்த வெதிரிக்த, பூர்வ பிரசித்தன்னா பெருமாள், புருஷ சூக்தம், இந்த மாதிரி சில சூக்தங்கள்லாம் பெருமாளையே டைரக்டா குறி, அது வேற எந்த தெய்வத்தையும். அக்னி சூக்தம்னு எடுத்திருந்தா அக்னியை குறிக்கும், அக்னியை குறிக்கக்கூடிய சூக்தம். ஆனா இப்ப புருஷ சூக்தம் எடுத்திருந்தா பெருமாளையே குறிக்கக்கூடிய சூக்தம் அது. இந்த மாதிரி பெருமாளை குறிக்கக்கூடிய சூக்தங்கள் சிலதான் உண்டு. ரமாவை குறிக்கக்கூடிய சூக்தங்களும் பெயர்களும். பெருமாளை குறிக்கக்கூடிய சப்தங்கள்லாம் என்ன அப்படின்னா நாராயணா அப்படின்ற வாசுதேவா அப்படின்ற சப்தங்கள்லாம் பெருமாளே குறிக்கக்கூடியது, வேற எந்த தெய்வத்தையும் குறிக்காது. இப்ப ருத்ரன் அப்படின்னு எடுத்திருந்தா அதை நீங்க சிவனுக்கும் அன்வயப்படுத்தலாம், பிரம்மாவுக்கும் அன்வயப்படுத்தலாம், பெருமாளுக்கும் அன்வயப்படுத்தலாம். இந்த ருத்ரன்ற சப்தத்தை சிவனை குறித்தும் சொல்லலாம், பெருமாளை குறித்தும் சொல்லலாம், பிரம்மாவை குறித்தும் சொல்லலாம். அந்த மாதிரி வாசுதேவான்ற சப்தத்தை வேற யாரும் குறித்து சொல்ல முடியாது, பெருமாளை தான் சொல்லணும். நீங்க நாராயணான் சப்தத்தை வேற யாரையும் குறித்து சொல்லக்கூடாது, பெருமாளை தான் சொல்லணும். அந்த மாதிரி இந்த சப்தங்கள்லாம் இல்லாம, அதாவது பெருமாளை குறிக்கக்கூடிய சப்தங்கள் வேத மந்திரங்கள், லக்ஷ்மியை குறிக்கக்கூடிய சப்தங்கள் வேத மந்திரங்கள். இதை தவிர்த்து அனந்த வேத பிரதிபாத்திய முக்கியத்தம, அனந்தமா இருக்கக்கூடிய இன்ஃபைனைட்டா இருக்கக்கூடிய வேதத்தினால பிரதிபாத்தியன் சொல்லப்படுபவன் அது வாயு. வாயுவை சொல்றதுன்னா பாரதி தேவியும், அடுத்தபடியா சொல்றது பாரதி தேவி தான், அடுத்தபடியா சொல்றது திரௌபதி தேவி தான். சர்வ சப்த வாச்சியத்மே உண்டு அவளுக்கு. எல்லா சப்த, இப்ப நீங்க வந்து ஏதோ தப்பு பட்டு அவன் இவன் அப்படின்லாம் சொல்றோம்ல, இந்த சப்தங்கள்லாம் முக்கியமா யாரை குறிக்கிறது அப்படின்னா பாரதி தேவியை குறிக்கிறது. அதை காட்டிலும் ஜாஸ்தியா வாயுவை குறிக்கிறது, அதை காட்டிலும் ஜாஸ்தியா லக்ஷ்மி தேவியை குறிக்கிறது, அதை காட்டிலும் ஜாஸ்தியா பெருமாளை குறிக்கிறது. அந்த மாதிரி இதெல்லாம் முக்கியமான குணங்கள். வேதத்துல சொல்லக்கூடிய முக்கியமான ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா சர்வ சப்த வாச்சியத்துவம். அந்த சர்வ சப்த வாச்சியத்துவம் யதாயோக்கியமா பாரதி தேவிக்கு உண்டு ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம ஜீவனை நம்ம உடம்பு கூட புடிச்சு வைக்கணும்ல. நம்ம ஜீவன் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு அப்படின்னா அதுல வாயு சஞ்சாரம் ஆயிட்டு இருக்கணும், காத்துன்றது ஓடிட்டு இருக்கணும். ஒண்ணு. இந்த ஜீவனுக்கு ஆதாரமா இப்ப நீங்க ஒரு காஃபி டம்ளர் டேபிள் மேல வைக்கிறீங்கன்னா டேபிள் வந்து அந்த காஃபி டம்ளரை புடிச்சாதான் அந்த காஃபி டம்ளர் அந்த டேபிள்ல இருக்கும். அந்த மாதிரி இந்த ஜீவனை இந்த உடம்புக்குள்ள புடிச்சு வைக்கக்கூடியது யாரு அப்படின்னா வாயுவும் பாரதியும். நீங்க எந்த ஜீவன் வேணா எடுத்துக்கோங்க, ஒரு பன்னி ஜீவன் எடுத்துக்கோங்க, ஒரு நாய் ஜீவன் எடுத்துக்கோங்க, ஒரு செடியில இருக்க ஜீவன் எடுத்துக்கோங்க, மனுஷ ஜீவன், அந்த தேகத்துல அந்த ஜீவன் இருக்கு, அதை புடிச்சு வைக்கிறாங்க யாரு அப்படின்னா வாயுவும் பாரதியும். அது மட்டும் இல்ல, அந்த ஜீவனுக்குள்ள இருந்து அகம் இது நான் அப்படின்ற ஞானத்தை கொடுக்கறதும் வாயுவும் பாரதியும். சோ அப்பேற்பட்ட தேவதைகளை பத்தி நாம பேசிட்டு இருக்கோம். பரமபாக்கியம். நீங்க எனக்கு கேட்டது இது என்னோட பூர்வ ஜென்ம சுகூர்த்தம்னு நான் பாவிக்கிறேன். இந்த சரித்திரத்தை கேட்கக்கூடிய ஜனங்களுக்கும் இந்த விஷயங்கள்லாம், இந்த விஷயத்த மனசுல வச்சுட்டு பாரதி தேவியோட சரித்திரத்தை கேட்கணும் அப்படின்றது என்னோட பிரார்த்தனையா இருக்கு. இப்ப போன இன்டர்வியூவோட கண்டினியூவேஷன் நாம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, திரௌபதி தேவி ஏன் பூஜ்யளா இருக்கா அப்படின்னா, திரௌபதி தேவி மத்த தேவதைகளோட அவதாரங்கள் போல இல்ல, அவ வந்து 99% தேவதா ஸ்வரூபமாவே இந்த உலகத்துல வாழ்ந்தா, 1% தான் அப்படின்னு நம்ம கேட்டுட்டு இருந்தோம். தேவதைகளுக்கு மனுஷ சரீரம்னா கொஞ்சம் அருவருப்பு. அதனால மனுஷ ஜென்மத்துக்கு வரக்கே அவ வந்து அருவருப்பு அவளுக்கு உண்டு. அதனால நார்மலா அதுதான் சாபமே அவளுக்கு, மனுஷன் பிறங்கோ அப்படின்னா தேவதைகளுக்கு சாபமே. அதனால ரொம்ப விரும்ப மாட்டா அப்படின்ற ஒரு பட்சத்தையும் கேட்டோம். இதுக்கு உதாரணமா இன்னொரு கதையை சொல்லிடுறேன். மகாபாரதத்திலே வர இன்னொரு கதை சொல்லிடுறேன். நமக்கு சந்தனு ராஜாவோட பையன் பீஷ்மாச்சாரியார் நமக்கு எல்லாம் தெரியும். சந்தனு ராஜாவோட பையன் பீஷ்மாச்சாரியார். சந்தனுக்கும் கங்கா தேவிக்கும் பிறந்தவர் பீஷ்மாச்சாரியார். இது நமக்கு எல்லாம் தெரியும். சந்தனு யாரோட அவதாரம் அப்படின்னா வருணனுடைய அவதாரம். வருணன் அப்படின்றவரோட அவதாரம் சந்தனு. கங்காதேவி யாரோட அவதாரம் அப்படின்னா அவதாரம்லாம் இல்ல, கங்காதேவியாவே வந்தா அவ. கங்காதேவியா தேவதா ஸ்வரூபத்துல இருக்கா. சந்தனு ராஜா வருணனோட அவதாரமா மனுஷ தேகத்துல இருக்கார். இந்த காம்பினேஷன் புரிஞ்சதா? இந்த தேவதையா இருக்கக்கூடிய கங்கைக்கும் மனுஷனா இருக்கக்கூடிய வருணனுக்கும் பிறந்தவன் தான் பீஷ்மாச்சாரியார். இந்த கதை நமக்கு பிரசித்தமா தெரியும். 8 குழந்தைகள் பிறப்பாங்க. 7 குழந்தைகளை வந்து கங்காதேவி இது ஜலத்துக்குள்ளேயே போட்டுருவா. 8வது குழந்தை பிறக்கிறப்ப தடுப்பார். தடுத்த உடனே அந்த குழந்தைய வாக்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவா. அவ தேவதா லோகத்துக்கு போயிடுவா. இதுல ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, கங்காதேவி மூல ரூபத்துல வருணனுக்கு பத்னி. வருணனும் கங்காதேவியும் மூல ரூபத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். தேவதா சரீரத்துல அவ ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். அந்த வருணன் தான் இப்ப வந்து சந்தனு வந்திருக்கிறது. கங்காதேவி ஏன் விட்டு போனோம்? சந்தனு ராஜாவை ஏன் விட்டுட்டு போனோம்? சந்தனு ராஜா கிட்ட ஏன் அவ்வளவு பேசிக்கல? அவ்வளவு பேச்சு இல்லல்ல. அது கண்டிஷன் என்ன அப்படின்னா, 8 குழந்தைகள் பிறக்கும், பிறந்தோடனே நான் இப்ப கிளம்பி போயிடுவேன். ஏன்? மூல ரூபத்துல அவளோட சொந்த புருஷன் தான் இந்த வருணன், இந்த சந்தனு. ஏன் விட்டு போனோம் அப்படின்னா, கங்காதேவிக்கு என்னோட ஹஸ்பண்ட் மனுஷ சரீரத்துல இருக்கான் அப்படின்ற ஒரு இரிட்டேஷன் இருந்தது. மனுஷ சரீரத்துல இருக்கக்கூடிய சந்தன் என்னோட ஹஸ்பண்டாவே இருந்தாலும் மனுஷ சரீரத்துக்காக அந்த இரிட்டேஷன்னால விட்டு போயிட்டாவ, அவ்வளவு பேசிக்கல. கங்காதேவி காத்துலதான் பிறந்தா, சந்தனுக்கு தரையில நடந்துட்டு இருந்தார் அவர். அதனால பதி பத்னியா இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தாலும் அவங்க நடுவுல நடுவுல ஒரு இரிட்டேஷன் வரும். எப்ப அப்படின்னா, யாருக்கோ ஒருத்தருக்கு மனுஷ சரீரம் இருந்தா அப்படி. அதான் இது ஏன் சொல்ல வேணாம் அப்படின்னா, மனுஷ சரீரம்ன்றது தேவதைகளுக்கு அவ்வளோ இரிட்டேஷன் தரக்கூடிய சரீரம். இந்த விஷயம் நமக்கு சிங்கின் ஆகணும். சிங்கின் ஆனாதான் நமக்கு திரௌபதி தேவியோட நிஜமான அந்த ஒரு சரித்திரம் புரியும் நமக்கு. சோ அதுக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இது. இந்த விஷயத்தை வச்சுட்டு நான் இந்த திரௌபதி நிர்ணயத்தை நான் பண்றதுக்கு நான் பிரயத்னப்படுறேன். இப்ப திரௌபதி தேவிக்கு 5 கணவர்கள். திரௌபதி தேவி பாரதி தேவியோட அவதாரம்னு பாக்குறோம். பாரதி தேவி மூல ரூபத்துல வாயுவோட பத்னி. மூல ரூபத்துல வாயுவோட பத்னி.
தேவதைகளுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி உண்டு. தேவதா தம்பதிகளுக்கு, தேவதா தம்பதி கணவன் மனைவிகளுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா, எவ்வளவு ஜென்மம் எடுத்தாலும் இந்த தேவதைக்கு இந்த தேவதை தான் பத்னி, இந்த தேவதைக்கு இந்த தேவதை தான் பத்னி அப்படின்றது எவ்வளவு ஜென்மம் எடுத்தாலும். தேவதா ஜென்ம வரக்கு முன்னாடி அவன் நிறைய ஜென்மாக்கள்லாம் எடுத்திருப்பா. தேவதா பதவி வரக்கு முன்னாடி நிறைய ஜென்மா, அந்த ஜென்மத்திலையும் கூட இந்த தேவதைக்கு இந்த தேவதை தான் பத்னி. இதுக்கு பேர் நியத பதி பத்னின்னு பேர். நியதமா நம்ம மனுஷர்களுக்கெல்லாம் அப்படி இருக்கணும்னு வாய்ப்பு இல்லை. தேவதைகளுக்கு இப்ப சிவனுக்கு பார்வதி தான், எவ்வளவு ஜென்மம் எடுத்தாலும் எவ்வளவு அவதாரம் எடுத்தாலும் சிவனுக்கு பார்வதி தான். எவ்வளவு ஜென்மம் எடுத்தாலும் இந்திரனுக்கு சச்சி தான். அந்த மாதிரி எவ்வளவு ஜென்மங்கள் எடுத்தாலும் நியத பதி பத்னின்னு ஒரு எவ்வளவு ஜென்ம எவ்வளவு அவதாரங்கள் எடுத்தாலும் பெருமாளுக்கு லட்சுமி தான். நம்ம பத்மாவதின்னு பிரசித்தமா பாக்குறோம். அவ வந்து வேதவதியோட ஒரு மறுஜென்மம்னு பாக்குறோம். வேதவதியா இருந்தாலும் அந்த லக்ஷ்மி தேவி பரிபூர்ணமா அந்த வேதவதியோட தேகத்துல பரிபூர்ணமா இருந்ததுனாலதான் பெருமாள் அவளே கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படின்ற விஷயத்தையும் நாம வெங்கடேச மகாத்மியம் திருப்பதி பெருமாளோட மகிமால பாக்கணும். பத்மாவதியை வந்து நாம லக்ஷ்மி ஸ்வரூபமா தான் பாக்குறோமே. அதனால இந்த நியத பத்தி பத்தின்றது எப்பவுமே வந்து டிஸ்டர்ப் ஆகாது, எப்பவுமே மேட்ச் ஆயிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்ப மூல ரூபத்துல திரௌபதி தேவி, அதாவது பாரதி தேவிக்கு நியதபதின்றது வாயுதான். மூல ரூபத்துல யம தர்மராஜாக்கு நியதபதி அப்படின்றது ஷியாமளா. மூல ரூபத்துல இந்திரனுக்கு நியத பத்னி அப்படின்றது சச்சி. மூல ரூபத்துல சிவனுக்கு நியதபதி அப்படின்றது உமா. மூல ரூபத்துல அஸ்வினி தேவதைகளுக்கு நியத பத்னி அப்படின்றது வந்து உமா. சச்சி, ஷியாமளா, உஷா, உமா, இந்த 4 பேர் ஞாபகம் வச்சுக்கணும். சச்சின்றது இந்திரனோட பத்னி, ஷியாமளா அப்படின்றது யமனோட பத்னி, உமா அப்படின்றது சிவனோட பத்னி, உஷா அப்படின்றது அஸ்வினி தேவதைகளோட பத்னி, பாரதி தேவி வாயுவோட பத்னி. இந்த அஞ்சு பேரை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப இந்த கதையோட தொடக்கம் என்ன அப்படின்னா, பிரம்மலோகத்துல ஒரு சபை, பிரம்மலோகத்துல ஒரு சபையாருது. இந்த சபையில எல்லா தேவதைகளும் கூடியிருக்கா. அந்த கூடியிருக்கிறதுல இந்த தேவதைகளும் இருக்கு. நான் சொன்ன அந்த 5 பேரு அவங்களோட, நான் சொன்ன 4 பேர், திரௌபதி தேவி இல்லாம, பாரதி தேவி இல்லாம இந்த 4 பேர் சச்சி, ஷியாமலா, உஷா, உமா, இவங்களோட பதியா இருக்கக்கூடிய இந்திரன், யமன், சிவன், அப்புறம் வந்து அஸ்வினி தேவதைகள், இந்த 4 பேரும் அங்க கூடியிருக்கா.
இந்த சந்தர்ப்பத்துல அவ வந்து கொஞ்சம் பெரியவங்க முன்னாடி ரொம்ப மரியாதையா நடந்துக்கணும், ரொம்ப கணவன் மனைவியா இருந்தாலும் ரொம்ப அவ முன்னாடி இந்த அந்யோன்யத்தை காட்டக்கூடாது அப்படின்றது ஒரு தர்மம். அது அவங்க முன்னாடி ரொம்ப கம்பீரமா இருக்கணும், அந்த அந்யோன்யத்தை காட்டாம இருக்கும். ஆனா அந்த இடத்துல என்ன ஆயிருது அப்படின்னா கொஞ்சம் அந்யோன்யமா பழக ஆரம்பிச்சிடுறா பிரம்மா முன்னாடி. அப்ப பிரம்மா சாபம் கொடுக்குறா, நீங்க வந்து மனுஷர்கள் போல எந்த நேரத்துல எப்படி இருக்கணும்னு தெரியாம பெரியவர்கள் கூடி இருக்கக்கூட சபையில கணவன் மனைவிகளா அந்யோன்யமா இருக்கேர், அதனால உங்களுக்கு சாபம் கொடுக்குறேன், உங்களுக்கு உங்க பத்தியோட சங்கம் ஆகாம போயிடட்டும், உங்களுடைய கணவர்கள் உங்களுக்கு கிடைக்காம போயிடட்டும், வேற கணவன்களை நீங்க வேற புருஷர்களை நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க. அதாவது வேற வேற பரபுருஷ சங்கம்னு கல்யாணம்ன்றது ரொம்ப டிப்ளமேட்டிக்கா சொல்லிட்டு இருக்கேன், பரபுருஷ சங்கமாகட்டும் அப்படின்னு. இது முதல் சாபம். இந்த சாபத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ஜென்மத்துல மனுஷ ஜென்மம் வரும், அந்த மனுஷ ஜென்மத்துல பரபுருஷ சங்கம், வேற புருஷர்களுடைய சங்கம் ஆகணும் அப்படின்ட்டு. சாமான்யமா ஸ்திரீகளுக்கு எப்படி அப்படின்னா அவங்களோட நியத்தை பத்தி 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 கூட தான் சேரணும். அப்படி பரபுருஷ சங்கம், இப்ப நான் சொன்ன தேவதைகள்லாம் மகா தேவதைகள், இந்த தேவதைகளுக்கு வேற புருஷ சங்கம் ஆகணும்னா அவளை காட்டிலும் கீழா இருக்கக்கூடிய ஆண்களுடையதான் சங்கம் ஆகணும். நான் சொன்ன தேவதைகள் எல்லாம் இந்த தாரதமியத்துல ஹைரார்கில டாப் 6, 7, 8, 9, 10ல இருக்கா இந்த தேவதைகள் எல்லாம். இந்த தேவதைகளுக்கு எந்த ஆண்கள் கூட சங்கம் ஆகணும்னு சொன்னாலும் அது அவங்களுக்கு கூட கீழா இருக்கக்கூடிய ஆண்கள் கூட தான் சங்கம் ஆகும். அது அவங்களோட மேல இருக்கக்கூடிய ஆண்கள் அவங்க பத்தி கூட சங்கம் ஆகாது. வேற யார் கூட சங்கம் ஆகணும்னா கீழே இருக்க, இது ஒரு தேவதையா இருந்தாலும் கூட கீழே இருக்கக்கூடிய ஆண்கள் கூட சங்கம் ஆகுதுன்னா அவளுக்கு ரொம்ப மனசெல்லாம் கூசி, உடம்பெல்லாம் கூசி போயிடும். அவளுக்கு ரொம்ப வருத்தம் தரக்கூடிய ஒரு செயல் அது. இது முதல் சாபம். இது ரெண்டாவது, இதே மாதிரி ஒரு பிரசங்கத்துல இந்த 4 பேரும் சச்சி, ஷாமலா, உஷா, உமா 4 பேர் என்ன பண்ணிட்டு இருந்தா விளையாண்டு இருந்தாங்க. பிரம்மலோகத்துல விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த விளையாடுற சம்பத்துல தேவதைகளுக்கு ஒரு சாமர்த்தியம் என்ன அப்படின்னா ஒரே தேகத்துல 4 பேர் இருக்கலாம். ஏன்னா அவங்க தேஜோமயமான ஒரு சரீரம்னால ஒரே தேகத்துல 4 பேர் இருக்கலாம். சோ அந்த ஒரு பவரை வந்து நாம அதை வச்சு விளையாடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உஷாக்குள்ள மித்த 3 பேரும் போய்ப்பா. போய் பிரம்மா கிட்ட போய் கேட்க வேண்டியது என்னன்ட்டு, நான் யாரு அப்படின்னு கேட்க வேண்டியது. பிரம்மா வந்து உஷா அப்படின்னு சொன்னா, ஓ இல்ல இல்ல எங்களுக்கு தெரியாதா, நாங்க உஷாவும் இருக்கோம், ஆனா உமா, சச்சி, ஷியாமலா நாங்க 4 பேரும் நாங்க இருக்கோம் அப்படின்னு பிரம்மா வந்து கிண்டல் பண்ண வேண்டியது. திரும்பி இன்னொரு தடவை அதே மாதிரி உமாக்குள்ள போய் 4 பேர் இருக்க வேண்டியது, பிரம்மா கிட்ட போய் நாங்க யாருன்னு கேட்க வேண்டியது. நம்ம சின்ன பசங்க எல்லாம் அப்பா கூட விளையாடுவா இல்லையா, அப்பா கூட விளையாட வேண்டியது. அந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன பசங்க எல்லாம் விளையாடலாம் அப்படின்னு போய் பிரம்மா முன்னாடி விளையாண்டுருக்காரு. ஆனா பிரம்மாக்கு என்ன அப்படின்னா, இவ்வளவு புனிதமான தேவதா சரீரம் கிடைச்சப்ப இந்த மாதிரி சீப்பா மனுஷங்கள் மாதிரி விளையாடுறது அவளுக்கு ஒரு கோபம் தரக்கூடிய செயல். அதுவும் அவர் தபஸ்ல இருந்தார். பிரம்மா வந்து தபஸ் ஆச்சரணம் பண்ணிட்டு இருந்தப்ப இந்த மாதிரி பண்ணக்கூடியது, என்னதான் குழந்தைகளா இருந்தாலும் கூட அவளும் தேவதைகள், குழந்தைகள்லாம் குழந்தைகள் இல்ல, தேவதா குழந்தைகள் அவங்க எல்லாம். பெரிய பதவி வந்திருக்கு, பெரிய ஞானம் இருக்கு அவளுக்கு, பெரிய ஸ்தானம், மனுஷங்கள் போல சீப்பா நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ரெண்டாவது சாபம் என்ன அப்படின்னா, 3 ஜென்மத்துல ஏக தேகத்துவம் வரணும். ஒரே தேகத்துல 3 ஜென்மத்துல இருக்கணும். 3 மனுஷ ஜென்மம், அதுல ஏக தேகத்துவம். 3 மனித ஜென்மத்துல ஒரே தேகம் உடையவர்களாய் பிறக்க வேண்டும், ஒரு சாபம். ரெண்டாவது சாபம் என்ன, ஒரு மனுஷ ஜென்மத்துல வேற புருஷங்களுடைய சங்காகணும், வேற ஆண்மகனுடைய சங்காகணும். இப்படி 2 சாபம் வந்துடுது இவாளுக்கு, இந்த 4 பேருக்கும், சச்சி, ஷாமலா, உஷா, உமா. இப்ப இவாளுக்கு ரெண்டுமே இரிட்டேஷன் கொடுக்கக்கூடிய விஷயம். ஒண்ணு மனுஷ ஜென்மம் வரப்போறது நம்பர் 1. ரெண்டாவது வேற யாரோ பத்திய வேற யாரோ ஒரு ஆண்மகன் என்ன தீண்ட போறான் ரெண்டாவது. ரெண்டுமே ரொம்ப அவளுக்கு ரொம்ப இரிட்டேஷன் தரக்கூடிய, ரொம்ப பயம் தரக்கூடிய விஷயங்கள். இத பரிகாரம் பண்ணிக்கணும்ட்டு நம்ம சாமான்யமா சொல்றது வந்து மதியால் விதியை வெல்லலாம், மதியால் விதியை வெல்லலாம் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சின்ன விதியை மதியால் வெல்லலாம், விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு யோசனை பண்றா.
விதியை மதியால் வெல்ல, விதியை மதியால் வெல்ல.
என்ன யோசனைனா, ஒரு 1000 தேவ வருஷங்கள் பாரதி தேவியை குறித்து தபஸ் இருக்கிறா. இந்த 4 பேரும் பாரதி தேவி குறித்து ஒரு 1000 வருஷம் தபஸ் இருக்கிறா. அந்த 1000 வருஷம் தபஸோட முடிவுல பாரதி தேவி பிரத்யக்ஷாரா. அந்த பிரத்யக்ஷான பாரதி தேவி கிட்ட இந்த சொல்றா, இந்த மாதிரி எங்க கிட்ட 4 சாபம் இருக்கு, இந்த 4 சாபத்திலும் எங்களுக்கு துக்கம் ஆகக்கூடாது அப்படின்னா நாங்க எல்லாம் உன்னோட தேகத்துக்குள்ள போயிடுறோம். நாங்க 4 பேரும் உன்னோட தேகத்துக்குள்ள போயிடுறோம். போயிட்டா எங்களுக்கு ஏக தேகத்துவம் அப்படின்றது வந்துடுது. ஒரே தேகத்துல 4 பேர் இருக்கக்கூடிய அந்த சாபம் வந்து பரிகாரம் ஆயிடுது. உன்னோட தேகம்ன்றது பரம சுத்தமான தேகம், பரமசுத்த. இதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கல் டீட்டெயில், மாத்வாளுக்கு ரொம்ப நெருக்கமானது. இவாளுக்கு பரசுக்லத்ரயா அப்படின்னு ஒரு பதவி. யாருக்கு இப்ப ஸ்ரீ வைஷ்ணவத்துல நித்தியசூரி அப்படின்னு ஒரு பதவி இருக்கோ, அந்த மாதிரி பரசுக்லத்ரயா அப்படின்னு ஒரு பதவி மாத்வா ஒத்துக்கிறது. பெருமாள், லக்ஷ்மி தேவி, பாரதி, சரஸ்வதி, வாயு, பிரம்மா, பிரம்ம வாயு, இந்த 3 கேட்டகரியில இருக்கவா. இந்த 3 கேட்டகரியில இருக்கவா எப்போதுமே சுத்தம். அப்படின்னா என்ன அப்படின்னா, எவ்வளோ இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஜென்மங்கள் எடுத்திருப்பா, அனந்த ஜென்மங்கள் எடுத்திருப்பா. அந்த அனந்த ஜென்மத்துல ஒரு தடவை கூட பகவத் உபசாரம் பண்ணதே கிடையாது. அனந்த ஜென்மத்துல இவா யாரு, பாரதி, சரஸ்வதி, பிரம்ம, வாயு, இவா 2 பேரும் மற்ற வாழ்க்கை பெருமாளுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் அவதாரம் இல்ல, ஜென்மாக்கள் இல்ல. அவ எப்பவுமே சுத்தம். இந்த 2 பேரும் எப்பவுமே சுத்தம். ஜென்மாக்கள் இருக்கக்கூடிய அந்த கேட்டகரியில இருக்கவா பிரம்மா, வாயு, சரஸ்வதி, பாரதி. சாமான்யமா நீங்க ஹரி சர்வோத்தமா வாயு ஜீவோத்தமான்னு சொல்றது உண்டு இல்லையா? சாமான்யமா மாத்வர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த வாயு ஜீவோத்தமானா என்ன அப்படின்னா, எவ்வளவு ஜென்மாக்கள் எடுத்திருந்தாலும் ஒரு ஜென்மத்துல கூட இவா 4 பேரும் ஒரு பகவத் அபசார விஷயம் பண்ணதே இல்லை.
இது நான் பீமசேனன் பத்தி சொல்றப்ப இதை நான் டீட்டெயில்டா சொல்றேன். எப்படி ஒரு சுத்தே பாகவதே தர்மே நிரதோயம் விருகோதரஹான்னு மகாபாரதமே சொல்றது, வேதவியாசன் சொல்றார். சுத்தமான பாகவத தர்மத்துல எப்போதும் இருக்கக்கூடியவர் பீமசேனர் அப்படின்னு சொல்றது. அதே ஸ்தானம் பாரதி தேவிக்கும் உண்டு, அதே ஸ்தானம் பிரம்மாவுக்கு உண்டு, அதே ஸ்தானம் சரஸ்வதி தேவிக்கு உண்டு. இவாளுக்கு பரசுக்ல திரயகான்னு பேரு, எப்பவுமே சுத்தமா இருக்கக்கூடியவான்னு பேரு. இவாளுக்கு இவா சம்சாரத்துல இருந்தாலும் அந்த சம்சாரத்தோட துக்கம் இவாளுக்கு ஆகாது. இவாளுக்கு லிங்க தேகம் இருக்கு, பாஞ்சபௌதிக சரீரம் இருக்கு. ஆனா அந்த பஞ்சபூதங்கள் இவாளை அஃபெக்ட் பண்ணாது. பெருமாளுக்கும் தாயாருக்கும் பாஞ்சபௌதிக சரீரம் இல்லவே இல்லை, இருந்ததே கிடையாது, இருக்க போறதும் இல்லை. இவாளுக்கு அப்படி இல்லை, மோட்சத்துக்கு போற வரைக்கும் இவாளுக்கு லிங்க தேக சம்பந்தம் இருக்கு, லிங்க தேகம் இருக்கு, பாஞ்சபௌதிக சரீரம் இருக்கு. ஆனா அந்த பாஞ்சபௌதிக சரீரத்தினால இவாளுக்கு அஃபெக்ட் பண்ணாது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல இருக்கவாவா. அந்த அப்பேற்பட்ட ஒரு சுத்தமான தேகத்தை உடைய உன்னோட தேகத்துக்குள்ள போயிட்டா எங்களுக்கு அந்த மனுஷனா இருக்கக்கூடிய அந்த துக்கம் எங்களுக்கு வராது. அதனால நான் உங்க தேகத்துக்குள்ள பிரவேசம் பண்ணிடுறேன். பாரதி தேவி கிட்ட இந்த ஒரு வரத்தை கேட்டா, இந்த ஒரு வரத்தினாலே அவளுக்கு என்ன புரிய வந்தது அப்படின்னா, பாரதி தேவிக்கு எப்பவுமே வாயு தான் பதி. பாரதி தேவி பத்னி பெண்ணா இருந்தா அவ எவ்வளவு அவதாரம் எடுத்தாலும் வாயு தான் பத்தியா இருப்பான். இந்த வாயுக்கு 32 லட்சணங்களுடைய சரீரம் இருக்கு. இந்த வாயுக்கு தன்னுடைய தேகத்தினால வரக்கூடிய சுகத்துல அனுபவம் இல்லை. தன்னுடைய தேகத்தினால என்ன சுகம் வருது, அந்த தேகத்தை இப்ப ஒரு லட்டு சாப்பிட்டார் அப்படின்னா அந்த லட்டுல இருக்கிற அந்த இனிப்பை அவர் வந்து ருச்சிக்க மாட்டார். அந்த லட்டுல இருக்க இனிப்புல இருக்கக்கூடிய பெருமாளுடைய குணத்தை தான் ருச்சிப்பாரே தவிர அந்த லட்டுல இருக்கக்கூடிய இனிப்பினால் இவருக்கு என்ன சுகமும் வரப்போறது இல்லை. அதெல்லாம் சுகமே இல்லை. அந்த லட்டுல இருக்கிற இனிப்புல இருக்கிற பெருமாளுடைய குணம் இருக்கு, அந்த குணத்தை அவரு அத ருசிப்பாரே தவிர அந்த லட்டுல இருக்க அந்த இனிப்பு அப்படின்ற ஒரு துச்சமான அந்த இனிப்புன்றதை இப்ப இருக்க போறதே 10 நிமிஷத்துல அழிஞ்சு போயிட போறது, அந்த இனிப்பு இருக்காது. பெருமாளுடைய குணம் அப்படி இல்லை, எப்பவுமே அது நிரந்தரமா இருக்கக்கூடிய குணம். அது அந்த நிரந்தரமா இருக்கக்கூடிய குணத்துலதான் அந்த வாயுக்கு அபிருச்சியே தவிர அந்த லட்டுல இருக்கக்கூடிய இனிப்புல அவருக்கு அதுல நாட்டமும் இல்லை, அதனால அவருக்கு சந்தோஷம் வர போறது இல்லை, அதை அவர் நாட போடுறது இல்லை. எனக்கு அந்த இனிப்பு வேணும் அப்படின்ற ஒரு நாட்டம் அவருக்கு இருக்க போறது இல்லை, இருந்ததே கிடையாது அவருக்கு. அதனாலதான் அவ பரசுக்ல திரயம். இப்படிப்பட்ட சுத்தமான ஒரு புருஷனுடைய சங்கம் எங்களுக்கு ஆகும். ரெண்டாவது, அந்த சங்கம் எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒரு அப்பா ஒரு பொண்ணை தொடர்றது எப்படியோ அப்படிப்பட்டது அந்த சங்கம். ஆனாலும் எப்படிப்பட்ட சங்கம், காம இச்சையினால எங்களுக்கு தொட போறது இல்லை.
அவர் தொட்டாலும் எப்படி தொட போறார் அப்படின்னா, ஒரு அப்பா ஒரு பொண்ணை எப்படி தொடுவார், ஒரு அன்புனால, பாசத்தினால, ஒரு கனிவுனால எப்படி தொட போறாரோ அந்த மாதிரி ஒரு ஸ்பர்ஷம் ஆகுமே தவிர, ஏன்னா மத்த புருஷர்களுக்கெல்லாம் உத்தம தேவதைகள் பார்த்தா அவங்களுக்கு ஒரு இப்ப சாமான்யமா நம்ம ஜனத்துல பாக்குறது உண்டு. இப்ப சினிமா ஆக்ட்ரஸஸ் எல்லாம் ஏன் ஃபேமஸா இருக்கா அப்படின்னா, சாமானியர்களுக்கு சினிமா ஆக்ட்ரஸஸ் மேல ஒரு மோகம் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவாளை பார்த்தா சந்தோஷம் ஆகுதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இவாளுக்கு அவ மேல ஒரு மோகம் இருக்கு, ஒரு ஈர்ப்பு இருக்குன்னு அர்த்தம் இல்லையா?
ஒரு ஆர்வம்.
மத்த தேவதைகளுக்கு இந்த ஸ்திரீகள்ல இருக்கக்கூடிய அந்த சௌந்தரியத்து மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும். அவாக்கு ஒரு காம இச்சை வரும். அந்த காம இச்சையினால சங்கம் பண்ணுவா. மத்த புருஷால சங்கம் பண்ணியிருந்தா இவா திரௌபதி தேவி தேகத்துக்குள்ள போகணும், பாரதி தேவி தேகத்துக்குள்ள போகணும்னு வரத்தை வாங்கினது மூலியமா இது எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு. மத்த புருஷரோட சங்கம் ஆக போறதே இல்லை. அதனால மத்த புருஷர்கள் காமத்தினால இவாளை தீண்டக்கூடிய அந்த பிரசங்கம் அப்படின்னு வரப்போறதே இல்லை. என்ன தீண்ட போறது எல்லாமே வாயு தான் தீண்ட போறார். எப்படி தீண்ட போறார் அப்படின்னா, ஒரு அப்பா ஒரு பிள்ளைகளை, நிஜமாவே அப்பா பிள்ளைதான். வாயு கிட்ட இருந்துதான் சேஷன் பிறக்கிறார், வாயு கிட்ட இருந்து தான் இவாள்லாம் பிறக்கிறார். சிவன் வந்து பிரம்மா கிட்ட இருந்து பிறக்கிறார். நிஜமாவே மூல ரூபத்துல பிரம்மாவும் வாயுவும் இந்த தேவதைகளுக்கெல்லாம் அப்பா தான். அந்த அப்பா ஸ்தானத்துல இருக்கவர் என்ன மகள் மாதிரி தான் தொடுவாரே தவிர, இப்ப ஒரு மகளுக்கு தலையை தடவி கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு மகளுக்கு ஊட்டி விடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சம்பந்தம் தான் இருக்குமே தவிர காம இச்சையினால சம்பந்தம் இருக்காது. அதனால எனக்கு இந்த வரத்தை கொடு அப்படின்னு இந்த 4 தேவதைகளும் இந்த திரௌபதி பாரதி தேவியை குறித்து தபஸ் பண்றான். தபஸ் பண்ணி அந்த வரத்தை வாங்குறான். சோ இப்ப திரௌபதி தேவிய தேகம் அப்படின்றது இது பாரதி தேவியோட தேகம் தான், பாரதி தேவியோட அவதாரம். அந்த பாரதி தேவியோட அவதாரத்துக்குள்ள இந்த நாலு தேவதைகள் உள்ள இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய சயின்ஸ். ஒரு தேகத்துல 4 ஜீவன் இருக்கலாம், 5 ஜீவன் இருக்கலாம், 6 ஜீவன் இருக்கலாம் அப்படின்றது இனிமேல் சயின்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கணும். இனிமேல் நார்மலா இப்ப அது ஒரு டிசார்டர்னு ஒத்துன்னு இருக்கும். இப்ப அந்நியன் மாதிரி படம்லாம் பார்த்தா ஒரு தேகத்துல மல்டிபிள் பர்சனாலிட்டிஸ் இருக்கலாம்னு, அதாவது ஒரே மனுஷன் வேற வேற இடத்துல வேற வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவான்றது அது ஒரு டிசார்டர்னு நாம புரிஞ்சுட்டு இருக்கோம். அது டிசார்டர் தான், அது ஒரு நோய். அது இது தேவதைகளுக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷல் எபிலிட்டி. அது ஒரே தேகத்துல 4 பேர் இருக்கிறது, ஒரே தேகத்துல 5 பேர் இருக்கிறது. இப்ப நாம பலராமர் விஷயத்துல கேட்கிறோம், சுக்லகேஷ ஆவேசம் அப்படின்றது பலராமர், ஆனா அவர் வந்து சேஷனோடைய அவதாரம் அப்படின்னு கேட்கிறோம். சேஷன் தான் சாட்சாத்து. அப்பப்ப வந்து பெருமாள் வந்து அப்பப்ப அவர் வேலையை காட்டிட்டு இதாயிடுவார், சாந்த ஆயிடுவார். இது பலராமரோட விஷயத்துல நம்ம பாக்குறோம். அதே மாதிரிதான் இந்த திரௌபதி தேவியோட தேகம். இப்ப ஒவ்வொரு இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, இன் டோட்டல் 4 மனுஷ அவதாரம். அந்த 4 மனுஷ அவதாரத்துல 3 அவதாரத்துல ஒரே தேகம், ஒரு அவதாரத்துல பரபுருஷ சங்கம்.
இந்த ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சு வந்திருக்கு. இதுல முதல் அவதாரம் என்ன அப்படின்னா, ஒரு விப்ரகன்யா அப்படின்னு ஒரு பிராமணனுடைய பொண்ணா பிறக்கிறார் இந்த திரௌபதி தேவி, இந்த பாரதி தேவி. பாரதி தேவி பிளஸ் இந்த 4 பேர் உள்ள இருக்கா. அந்த பிராமணோட பொண்ணா பிறக்கிறப்ப எந்த பெரிய சாதனை எதுவும் இல்லை, வெறும் தபஸ் சாதனை பண்ணி அவன் தேகத்தை தியாகம் பண்றான். சோ இப்ப ஒரு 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 மனுஷ ஜென்மத்துல ஏகதேகத்துவம் அப்படின்ற வந்து காலி ஆயிடுது. இப்ப மிச்சம் இருக்கிறது என்ன அப்படின்னா, 3 மனுஷ ஜென்மத்துல ஏகதேகத்துவம், ஒரு மனுஷ ஜென்மத்துல பரபுருஷ சங்கம் ஆகணும் இல்லையா? ஒரு பார்ட் ஆஃப் ஷாப்பை வந்து முடிஞ்சு போயிடுது. இப்ப இந்த முதல் அவதாரத்துல விப்ர கன்யாவா பிறந்ததுனால ஒரு பார்ட் ஆஃப் ஷாப்பை முடிஞ்சு போயிடுது. விப்ர கன்யானா ஒரு பிராமணனுடைய பொண்ணா பிறந்துடுறா. அந்த பொண்ணுல நாலு பேரும் இந்த தேகத்துல இருக்கா, ஏக தேகத்துவம் வந்துருச்சு. தபஸ் பண்ணி அவ தேகத்தை தியாகம் பண்ணிடுறா. சோ ஒரு பார்ட் ஆஃப் ஷாப்பு முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நளாயினி அப்படின்ட்டு நளனோட நளதமயந்தின்னு சொல்றோம் பாருங்க, நளதமயந்தி அப்படின்னு சொல்லுவோம், நளபாக்கம்னு சொல்றோம். நளபாக்கம், நளன் வந்து இந்த நளதமயந்தியோட பொண்ணா பிறக்கிறா. இந்திரசேனான்னு பேரு அவளுக்கு, இந்திரசேனா அப்படின்னு பேரு. இந்த இந்திரசேனா அப்படின்ற அவதாரத்துல என்ன பண்றா அப்படின்னா, இங்க ஒரு கதை ஒரு சின்ன டீவியேஷன் ஆகுது. என்ன அப்படின்னா, இந்த இந்திரசேனாவா பிறந்தப்ப ஒரு ரிஷி இருக்கார். அந்த ரிஷிக்கு பேர் முத்கலான்னு ஒரு ரிஷி. அந்த முத்கல ரிஷி தபஸ் பண்ணிட்டு இருக்கார். தபஸ் பண்றப்ப அவன் முன்னாடி யார் யாரோ பேசிட்டு இருக்கா. பேசிட்டு இருக்கப்ப அந்த பிரம்மாண்ட சிருஷ்டியோட அந்த பாகம் வருது. அந்த பாகத்துல பிரம்மா வந்து தானே உயிர் கொடுத்த தன்னால பிறக்கப்பட்ட சரஸ்வதி தேவியை கல்யாணம் பண்ணிட்டார் அப்படின்னு ஒரு கட்டம் வருது. தன்னோட பொண்ணையே அவர் கல்யாணம் பண்ணிட்டார். பெருமாள் வந்து பிரம்மா சிருஷ்டிச்சார். பிரம்மாவோட வேலை என்ன, மத்த எல்லாரும் சிருஷ்டிக்கணும் அப்படின்னு என்ன, சரஸ்வதி தேவியும் பிரம்மா தான் சிருஷ்டிக்கணும் இல்லையா? பிரம்மா சரஸ்வதி தேவியை சிருஷ்டிச்சார் அப்படின்னா பிரம்மாவுக்கு சரஸ்வதி என்ன பொண்ணானான்னு ஆயிடுது. சரஸ்வதி தேவியை பிரம்மா கல்யாணம் பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டோடனே மகாரிஷி அவர், முத்கல ரிஷின்றது மகாரிஷி. அந்த மகா ஞானிக்கே ஒரு சின்ன ஒரு அஜ்ஞானம் வந்து அந்த விஷயத்தை கேட்டோன்னே சிரிச்சிடுறார். இது என்ன என்ன பிரம்மா என்ன பொண்ணைய கல்யாணம் பண்ணிட்டார் அப்படின்னு ஹேளனமா சிரிச்சுன்றா. இந்த சிரிச்ச உடனே பிரம்மா இறங்கி வந்துடுறார்.